Hi hello, Brainmask பக்கத்திலிருந்து நான் உங்கள் ரஹ்மான். யூடியூப்பில் வந்து video upload பண்ணுறது, வீடியோ கரெக்டாக அப்லோட் பண்ணுறது ரெண்டு விஷயம் இருக்குது. அது ரெண்டு விஷயம் நீங்கள் கற்றுக்கணும் முதல்ல, ஓகேங்களா? அதாவது நிறைய பேர் நினைக்கிறாங்க யூடியூப்பில் வந்து நம்ம video upload பண்ணிட்டோம்னா அவ்வளோ வேலை வேறு வேலை கிடையாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அப்லோட் பண்ணுறதுக்கும் கரெக்டாக அப்லோட் பண்ணுறதுக்கும் ரெண்டு வித்தியாசம் இருக்குது. அது என்ன வித்தியாசன்றதை கரெக்டாக சொல்கிறேன். இது வந்து புது யூடியூபர்ஸுக்கும் ஒர்க் அவுட் ஆகும், மானிட்டேஷன் எனபிள் ஆகி ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கும் ஒர்க் அவுட் ஆகும், புரிஞ்சுங்களா? ஸோ நல்லா கவனமாக வீடியோ பார்க்கணும். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ நான் வந்து இன்றைக்கி மேக் பண்ண போகிறேன், ஓகேங்களா? சொல்ல போகிறேன் வீடியோவில். அதாவது யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு லேர்னிங் தென் ஏர்னிங். முதல்ல வந்து பாடம் படிக்கணும், அதுக்கப்புறம் சம்பாதிக்க முடியும். ஸோ வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு லேர்ன் பண்ணாமே வந்து ஏர்னிங் பண்ணுறதை பற்றி யோசிக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு லேர்ன் பண்ணணும், ஓகேங்களா? கரெக்டாக வந்து தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வந்தீங்கன்னா அவங்களை வந்து யூடியூப்ல வந்து உங்களை யாராலையுமே வந்து அசைக்க முடியாது, ஓகேங்களா? நல்லா வந்து ஏர்ன் பண்ணலாம். நல்லா ஃப்யூச்சரில் வந்து நீங்கள் நல்லா வந்து உங்களோட வாழ்க்கையை நீங்கள் தொடரலாம். சரி, யூடியூப்பில் வந்து நீங்கள் ஒரு video upload பண்ணுறீங்க, ஓகேங்களா? அவங்க வந்து ஒரு நாலு மோடு கொடுத்துருக்காங்க அப்லோட் பண்ணும்போது. Public mode, private mode, Unlisted mode, scheduled. Okay, இந்த நாலு மோடு கொடுத்துருக்காங்க. இந்த நாலு மோடை பற்றி யாருக்காச்சும் என்னைக்காச்சும் என்ன ஏதுன்னு தெரி யோசிச்சிருக்கீங்களா? சரி, பப்ளிக் மோடு எல்லாத்துக்குமே தெரியும். அஃப்கோர்ஸ் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக தெரியும். காரணம் பப்ளிக் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா எல்லாத்துக்கும் எல்லா மக்களுக்கும் போய் சென்றடைஞ்சிடும், ஓகேங்களா? அது பப்ளிக் மோட். ப்ரைவேட் மோடுன்றது ஒன்லி நீங்கள் மட்டும்தான் பார்க்க முடியும். யூடியூப் கூட உங்களை அப்லோட் பண்ணதை பார்க்க முடியாது. அது வந்து ப்ரைவேட் மோட். ஷெட்யூல்டு கேட்டிங்கன்னா, அதாவது நாளைக்கு மூணு மணிக்கு நான் video upload பண்ணுறேன்னு நீங்கள் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாளைக்கு மத்தியானம் மூணு மணிக்கு போயிடும். அது வந்து ஷெட்யூல்டு மோடு, ஓகேங்களா? இந்த Unlisted mode வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மோடு. அந்த மோடை வச்சு நீங்கள் வந்து ரெண்டு ப்ராஃபிட், ரெண்டு லாபம் இருக்குது அந்த மோடில். அது என்னன்றதை நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? இது வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு யூடியூபரும் தெரிஞ்சு வச்சுக்கக்கூடிய ஒரு விஷயம். என்ன ஃபுல் டீட்டெயிலாக வீடியோவில் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நல்லா தெரிஞ்சுங்க, ஓகேங்களா? அதுக்கு மேலே ஒரு சின்ன ஒரு ரெக்வஸ்ட் உங்களை பண்ணி கேட்குறேன். தயவு செஞ்சு வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடிக்கடி போடுற வீடியோவை நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி, ஓகே, மேட்ருக்கு உள்ளே போவோம், ஓகேங்களா? சரி, நீங்கள் வந்து நிறையா வீடியோஸ் நீங்கள் பார்த்துருக்கலாம். video upload பண்ணும் போதே வந்து காப்பிரைட்டு கிளைம்னு ஒன்று வரும். எப்படி காப்பிரைட்டு கிளைம்னு ஒன்று வரும். ஸோ காப்பிரைட்டு கிளைம் வந்துச்சுன்னா வந்து என்னன்னா உங்களோட ரெவின்யூ, உங்களோட பணம் சம்பாதிக்கிற பணம் வர்றது, அதாவது மானிட்டேஷன் எனபிளாக இருக்கும், பணம் சம்பாதிக்கிங்கன்னா அந்த உங்களுக்கு வர்ற பணத்தில் வந்து பாதி வந்து அந்த காப்பிரைட் கிளைமோட ஓனர், அதாவது வந்து நீங்கள் மியூசிக் யாராவது மியூசிக் யூஸ் பண்ணி அவருக்கு போயிடும், பாதி உங்களுக்கு வரும். சரி, அது வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்றவங்களுக்கு நோ ப்ராப்ளம். ஆனால் பிரச்சனை எனக்கு எல்லா பணமும் எனக்கு வேணும்னா, ஸோ நீங்கள் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் சம்டைம் உங்களால் செட்டிங் சேஞ்ச் பண்ண முடியல, அந்த வீடியோ வந்து மறுபடியும் உங்களால் அப்லோட் பண்ண ரொம்ப முக்கியமான வீடியோ, இதுக்கு வருமானம் வேணும், எனக்கு மட்டும் தான் வரணும், அவருக்கு போகக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. ஆனால் அப்லோட் பண்ணி பப்ளிக் பண்ணிட்டீங்க, Copyright claim வந்துருச்சு, செட்டிங் மூலியமாக அந்த ஆடியோ ரிமூவ் பண்ண முடியல அப்படிங்கும்போது அந்த வீடியோ வந்து வேஸ்ட்டாக போயிடும். ஸோ இதுக்கு தான் வந்து Unlisted mode வந்து யூஸ் ஆகுது. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு video upload பண்ணி Unlisted மோடில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் மேக்ஸிமம் அரை மணி நேரம் வெயிட் பண்ணணும். அந்த Unlisted மோடில் போட்டால் வீடியோ உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா, யூடியூபுக்கு தெரியும், யூடியூப் சர்வேலையும் வந்து தெரியும் video upload பண்ணிட்டாங்க. யூடியூப்பும் பார்க்கும், நீங்களும் பார்க்கலாம், உங்களை தவிர ரெண்டு பேரை தவிர வேறு யாருமே பார்க்க முடியாது. சர்ச் என்ஜின் சர்ச்சில் போகாது, நோட்டிஃபிகேஷன் போகாது, எதுவுமே போகாது. ஆனால் நீங்களும் யூடியூப்பும் பார்க்க முடியும். அதான் Unlisted mode. ஸோ வீடியோ வந்து அப்லோட் ஆயிடுச்சு, யூடியூப் வந்து பார்க்குறாங்க. சப்போஸ் நீங்கள் யூஸ் பண்ண மியூசிக் வந்து அவங்க Copyright claim கொடுக்குறாருந்தா அவங்களுக்கு அமுச்சு விட்டுருவாங்க. ஸோ Copyright claim வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோவில் வந்து அந்த மியூசிக் எடுக்க முடியலாம் பார்த்துட்டு செட் பண்ண, இல்லாட்டி அந்த வீடியோ நீங்கள் இது பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த மியூசிக்லாம் வந்து எடிட் பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் அப்லோட் பண்ணிவிட்டு Unlisted மோடில் அப்லோட் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் செக் பண்ணிவிட்டு எந்த வித கிளைம் வராட்டி நீங்கள் வந்து தைரியமாக வந்து பப்ளிக் பண்ணலாம். இதுதான் Unlisted மோடோட ஒரு லாபம். இன்னொரு லாபம் இருக்குது, அதையும் சொல்கிறேன். இந்த ஒரு லாபம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்களா? Unlisted மோடுன்றது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும், உங்களுக்கு தெரியும், யூடியூப்புக்கு தெரியும், ரெண்டு பேரையும் தவிர வேறு யாருக்குமே தெரியாது. ஓகேங்களா? ஸோ Copyright claim வருமா இல்லையான்றதை முன்னக்கூடியே தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆப்ஷன் தான் இந்த Unlisted mode. காப்பிரைட் ஸ்ட்ரைக்கை பற்றி நான் பேச கிடையாது, காப்பிரைட் கிளைமை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். Copyright claim வரதுனா உங்கள் சேனலுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது, உங்களோட வருமானம் மட்டும்தான் வந்து ஷேர் ஆகும். ஓகேங்களா? சரி, நல்லா தெரிஞ்சுக்கங்க. ரெண்டாவது, இது வந்து யாருக்கு யூஸ் ஆகும்னா மானிட்டேஷன் எனபிள் ஆனவங்களுக்கு யூஸ் ஆகும். அதாவது பணம் சம்பாரிச்சுக்கிறவங்களுக்கு இந்த ரெண்டாவது முறை வந்து யூஸ் ஆகும். புது யூடியூபருக்கும் தெரிஞ்சு வச்சுங்க, ஏன்னா உங்களுக்கும் ஃபியூச்சர் நீங்கள் பணம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு யூஸ் ஆகும். ஓகேங்களா? சரி, எனக்கு எப்படா யூஸ் ஆகும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஸ்பான்சர்ஷிப் நீங்கள் எடுக்கிறீங்க. அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு மொபைல் கம்பெனிக்காரன் என் மொபைலை கொடுத்து இந்த மொபைலை வந்து ரிவ்யூ பண்ணுறான் நீ அப்படின்றான். மொபைல் வாங்கிட்டீங்க, இந்த மொபைல் இப்படி ஆக்கும் அப்படி ஆக்கும் ஆச்சாக்கும் ஓச்சாக்கும், இப்படி பார்க்கலாம் இப்படி பார்க்கலாம், சார்ஜ் நிற்கிது பேட்டரி நிற்கிதுன்னு சொல்கிறீங்க.
சொல்லிவிட்டு video upload பண்ணிடுவீங்க. video upload பண்ணிட்டு Unlisted mode போட்டுருவீங்க. ஓகேங்களா? இங்கே தான் மேட்ரு இருக்குது. Unlisted mode போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, அந்த வீடியோவோட லிங்க்கை எப்படி அந்த வீடியோவோட லிங்க்கை அவனுக்கு ஷேர் பண்ணலாம். யாருக்கு? உங்களுக்கு பணம் கொடுக்குறான் பார்த்தீங்களா, அவருக்கு. இதில் ஸ்பான்சர் சில கம்பெனி வந்து முதலே உங்களுக்கு பே பண்ணிடுவாங்க. நீ வீடியோ பண்ணி போடுப்பான்ட்டு உங்கள் மேலே ட்ரஸ்டடை வச்சு நம்பிக்கை வச்சு முதலே வந்து பே பண்ணிடுவாங்க. சில கம்பெனி வந்து உங்களை நம்பாமல் நீ வந்து வீடியோ அப்லோட் பண்ணு, நான் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா பணம் கொடுப்பேன்னுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு தான் இது. அவங்களுக்கு அந்த லிங்க்கை ஷேர் பண்ணலாம். Unlisted உள்ள வீடியோ உள்ள வீடியோவை நீங்கள் லிங்க்கு வந்து ஷேர் பண்ணீங்கன்னா யாருக்கு வேணால் பர்சனல் ஷேர் பண்ணி அவங்கள பார்க்க வைக்கலாம். அதான் வந்து Unlisted mode. ஓகேங்களா? ஸோ அந்த லிங்க்கை நீங்கள் வந்து அவங்களுக்கு சென்ட் பண்ணி அவங்கள பார்க்க வச்சுட்டு, சப்போஸ் அவங்க ஓகே நல்லா இருக்கு பண்ணாங்கன்னா நீங்கள் எனக்கு பணத்தை அனுப்பிவிடு, அனுப்பிவிட்டால் தான் நான் வந்து பப்ளிக் போடுவேன். ஓகேங்களா? ஸோ அவங்க லிங்க் பண்ணி லிங்க் சென்ட் பண்ணும்போதே அவங்களுக்கு வந்து நம்பிக்கை வந்துடும், சரி வீடியோ பண்ணிட்டான் யூடியூப்பில் தான் இருக்குன்னு. ஸோ பணம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் போய் பார்த்துட்டு ஏடிஎம்லேயோ பேடிஎம்லேயோ போய் பார்த்துட்டு ஆ பணம் வந்துருச்சு அப்படின்ட்டு அடுத்த செகண்டை நீங்கள் வந்து பப்ளிக் போட்டிங்கன்னா பட்டா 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 நீ எல்லாத்துக்கும் நோட்டிஃபிகேஷன் போயிடும். எல்லா சப்ஸ்கிரைபரும் பார்த்துட்டு சந்தோஷம் அடைஞ்சிருவாங்க. ஸோ இதுதான் ரெண்டு இது. அதாவது Unlisted, அதாவது வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு லேர்னிங் தென் ஏர்னிங் இந்த வந்து மனசில் வச்சு யூடியூப் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பாடத்தை நீங்கள் வந்து கற்றுக்கணும். யூடியூப்னா என்ன ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் வந்து வீடியோ அப்லோட் பண்ணிங்கன்னா தான் ஃப்யூச்சரில் நல்லா சம்பாதிக்க முடியும். அநேகமாக என்னோடய சே சேனலில் வந்து யூடியூப் பற்றி எல்லாமே வந்து ஏ டு Z நான் போடுறேன். என்னோடய வேலையே வந்து அதான், யூடியூப்பில் வந்து எப்படிலாம் இது பண்ணணும், எப்படிலாம் கேர்ஃபுல்லாக இருக்கணுன்றத தான் வேலை, என்னோடய வேலையை. ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடிக்கடி போகிற வீடியோவை நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். Brainmask பக்கத்திலிருந்து நான் உங்கள் ரஹ்மான். பாய்.